அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நரும் பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் பயிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்திற்கில்லை, பன் நரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டுமம்மா என்ற வாசுப மாணிக்கனாரின் வைர வரிகளை சொல்லி சென்னை புத்தகத் திருவிழாவினுடைய 42வது ஆண்டு விழாவிலே பேச கிடைத்த வாய்ப்பை என்னுடைய வாழ்வினுடைய பேரின்ப பயனாக கருதி மகிழ்கின்றேன். இந்த பாப்பாசினுடைய தலைவர் தேவகோட்டையை சார்ந்த பெருந்தகை குமரன் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் அருமையா வைரவன் அவர்களுக்கும் இந்த நல்ல வாய்ப்பை இத்துணை ஆளுமைகளோடு பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்த டைகர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கிற பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அத்துணை பேருக்கும் ஜெயங்கொண்டானின் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை கரம் கூப்பி சமர்ப்பிக்கிறேன். ஒரு 30 மணித்துளிகள் நான் உரையாட வருவதாக கருதவில்லை. வேற எந்த தலைப்பாக இருந்தாலும் உரையாட வந்திருக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் பெரிதும் நேசிக்கிற, என்னை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்திய திருக்குறளை பற்றி பேசுவதனால் நான் உரையாட வந்ததாக கருதவில்லை. உங்களோடு வள்ளுவனை பற்றிய சிந்தனையை உறவாட வந்திருப்பதாகவே கருதி மகிழ்கிறேன். அதில் எனக்கு இருக்கிற பார்வையாளர்களை பார்த்த உடனே ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? என்னை பற்றி எவ்வளவோ சொன்னாங்க. 72 மணி நேரம் நாங்கள் 3522 வரியில நீண்ட கவிதை நாங்கள், இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய அடையாள வெற்றி. அப்பெல்லாம் நீங்கள் கைத்தட்டலை. 32 மாணவர்களை 1330 திருக்குறளையும் படிக்க வைத்தவன் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் கைத்தட்டினீர்கள். எப்போதுமே தனி மனித அடையாளத்தை விட சமூகத்தினுடைய பயன்பாடு இருக்கிற பொழுதுதான் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு இந்த பார்வையாளர்கள் ஒரு சான்று. எனவே என்னுடைய நெஞ்சம் அதில் நிறைகிறது. இருக்கிற பெரியவர்களெல்லாம் வணங்கி திருக்குறளும் தேனருவியும் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். வரிசைப்படி இறுதியில் இருந்தவன் முன்னால் பேச அழைக்கப்பட்டிருக்கிறேன். வந்து நின்னோன்னு எனக்கு தோணுச்சு, 2000 ஆண்டுகளுக்கு மூத்தவன் தானே முன்னே வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். எனவே வள்ளுவனை இங்கே முன்னனுப்பி பேச வைத்திருக்கிறார்கள். சுந்தர ஆவுடையப்பன் ஐயா அவர்கள் உலகமறிந்த பேச்சாளர், நான் பெரிதும் நேசிக்கிறவர். அவரோடு இணைந்து பேசுகிற வாய்ப்பை நான் உண்மையிலேயே பெரிதாக கருதி ஐயாவின் திருவடிகளை வணங்குகிறேன். அவங்க பேர்லே சுந்தர ஆவுடையப்பன், அதனால சுந்தர தமிழ் மணக்கும். அதே போல அண்ணாதுரை, அவர் பேச்சுக்கே சொல்ல வேண்டாம். அவர் பெயரோடு இணைந்த விமலா அண்ணாதுரை அவர்கள், அண்ணாதுரையும் வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். எனவே அவர்களையும் வணங்கி மகிழ்ந்து, திருக்குறள் என்பது உலகம் போற்றுகிற ஒரு பொதுமறை. அதுல என்ன நம்ம புதுசா சொல்ல போறோம்? திருவள்ளுவ மாலையில 45 சங்க புலவர்கள் எல்லாம் பாடிவிட்டார்கள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று தமிழ் பாட்டி அவ்வை பாடினால், கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று புலவர் இடைக்காடர் பாடினார். இப்படி சங்க புலவர் பாடியதை தாண்டி நாம என்ன பேச போறோம்னு நினைக்கிறப்ப திருவள்ளுவ மாலை மாதிரி இந்த புதுக்கவிதையில எனக்கு ஒரு 2 வரி தோன்றியது. திருக்குறளை பற்றி இந்த காலத்து பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்டால் அவர்கள் எப்படி தெரியுமா சொல்வார்கள்? காலத்தால் அழியாத காலாவதி ஆகாத கருத்து மாத்திரை அதுதான் திருக்குறள். காலத்தால் அழியாத காலாவதி ஆகாத, எந்த பொருளுக்கும் எந்த மருந்துக்கும் எக்ஸ்பிரி டேட் உண்டு. ஆனால் எக்ஸ்பிரி டேட் இல்லாத ஒரு அற்புதமான நூல் என்று சொன்னால் அது தெய்வ புலவன் திருவள்ளுவன் தந்திருக்கிற திருக்குறள். நான் பல இடங்கள்ல வேடிக்கையா சொல்லுவேன், ஒரு பால் வாங்குறோம், அந்த பால் கெட்டு போகாம இருக்கணும்னா என்ன பண்ணுவோம்? சுண்ட சுண்ட காய்ச்சுவோம். இப்ப அடுத்த கேள்வி, காய்ச்சின பால் கெடாதான்? காய்ச்சின பால் கெடும். 2-3 மணி நேரத்திற்கு கெடாமல் இருப்பதற்காக அந்த பாலை காய்ச்சுகிறோம். சரி, 2 நாள் கெடாம இருக்கணும்னா என்ன பண்ணுவோம்? நவீன குப்பை தொட்டி என்கிற குளிர்சாதன பெட்டி, அதில் கொண்டு போய் வச்சீங்கன்னா 2 நாள் கெடாம இருக்கும், 3வது நாள் கெட்டுடும். சரியா? ஆனால் ஒரு உலக அதிசயம் என்ன தெரியுமா? 2000 ஆண்டுகளுக்கு மேலாகியும் எந்த விதமான குளிர்சாதன பெட்டிக்குள்ளும் வைக்காமல் ஒரு பால் கெடவில்லை என்று சொன்னால் ஐயன் தெய்வ புலவன் திருவள்ளுவன் தந்திருக்கிற முப்பால் என்கிற திருக்குறள். ஆனா அது சிறப்பில்லை, அது கெடவில்லை என்பது சிறப்பில்லை, நம்மை கெட்டுவிடாமல் பாதுகாக்கிறது என்பதுதான் திருக்குறளுடைய சிறப்பு. அதுல இல்லாத செய்திகளே இல்லை, எல்லாரும் சொல்ற செய்தி தான். வள்ளுவன் ரொம்ப அழகா ஒரு குறள் சொன்னான், ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அகுது ஒருவன் விற்றுக்கொள் தக்கது உடைத்துனா. இந்த 2 வரிக்கு நான் சுட்டி விகடன் பத்திரிகையில ஒரு செய்தி எழுதினேன், அது பிரசுரமானது. அது அழகா ஒரு செய்தி, இதே குறளை மையமாக வைத்து நான் எழுதிய செய்தி. பென்சிலும் ரப்பரும் பேசிக் கொண்டிருக்கிறது, ஒரு கற்பனை பண்ணிக்குவோம். பென்சிலும் ரப்பரும் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த பென்சில் ரப்பரை பார்த்து சொன்னுச்சான், எழுதும் போது தவறா எழுதுனா நான் எழுதுறது தவறு, ஆனா ரப்பர் ஒன்னை வச்சு தான் அழிக்கிறான், அழிச்சு அழிச்சு நீ அழிஞ்சே போயிடுற, தப்பு செய்யறது பென்சில்னா அழிச்சழிச்சு அழிகிற ரப்பர் உனக்கு தண்டனை என்று வருத்தப்பட்டது. இன்னைக்கு உலகம் அப்படித்தான் இருக்கு, யாரோ தப்பு செய்யறா, யாருக்கோ தண்டனை கிடைக்குது. ஆனால் இந்த ரப்பர் அந்த பென்சிலை பார்த்து சிரித்துக்கொண்டே பதில் சொன்னதாம், நீ சொன்னது சரிதான் பென்சிலே, ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி என்ன தெரியுமா, நீ தவறு செய்கிறாய், நான் திருத்துகிறேன், அழித்து அழித்து அழிந்து போகிறேன், ஆனாலும் நான் அழியும் போது கூட உன் தவறை திருத்தி விட்டுத்தான் அழிந்து போகிறேன் என்று ரப்பர் சொன்னது. இதைத்தான் வள்ளுவன் சொன்னான், ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அகுது ஒருவன் விற்றுக்கொள் தக்கது உடைத்து. அடுத்தவருக்கு நீ உதவுகிறாயா, அதனால் உனக்கு ஒரு கேடு வருகிறதா, அந்த கேட்டை உன் உயிரை விலை கொடுத்தாவது வாங்கிக் கொள்கிறார். யாரும் கேடை வாங்க மாட்டோம், கெடுவான் கேடு நினைப்பான்.
கெடுதலை யாரும் கேட்டு வாங்க மாட்டோம். ஆனால் திருவள்ளுவன் மட்டும்தான் கெடுதலை உயிரை கொடுத்தேனும் வாங்கிக்கொள், அடுத்தவருக்கு உதவுவதால் வருகிற கேடு என்றால் என்ற புதிய சூத்திரத்தை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தியவன் திருவள்ளுவன். திருவள்ளுவன் நிறைய பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைனா. இந்த குறளுக்கு அடிப்படை செட்டிநாட்டிலே வந்த ஒரு கதை. செட்டிநாட்டு பகுதியிலே ஒரு கதை சொல்வார்கள். அது பாடப்புத்தகத்தில் வந்து இன்றைக்கு உலகமெல்லாம் பரவி கிடக்கிற கதை. நான் முத வரியை சொன்னால் நீங்கள் சிரிச்சுட்டே அடுத்த வரியை சொல்லிடுவீங்க. ஆனால் இந்த குறள் அந்த கதையோடு பொருந்துகிறது. பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. என்ன கதை? பருப்பு கடை, பருப்பு கடை, பருப்பு கடை. அம்மாவுக்கு கொஞ்சம், அப்பா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்க, தாத்தா, பாட்டி. இன்னைக்கு பிள்ளைங்க இப்படியெல்லாம் உறவு இருக்குதான்னு கேட்குதுங்க. இவ்வளோ பேருக்கு கொடுத்துட்டு தட்டிலே ஒட்டி இருக்கிற எச்சிலை கூட வீணாக்க கூடாது, பிற ஜீவராசிகள் உண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தவன் தமிழன். அதனாலதான் கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்து, கழுவி கழுவி நரிக்கு ஊத்து, கழுவி கழுவி நாய்க்கு ஊத்துனா. அடுத்துதான் கதை வெற்றி பெறுகிற இடம். என்ன சொல்லுவான் நம்ம அம்மா கதை சொல்லும்போது கடைசியா நண்டூருது நரியூருது, நண்டூருது நரியூருது, நண்டூருது நரியூருது, கிச்சு கிச்சு கிச்சும்பா. பிள்ளையெல்லாம் சிரிக்கும். என்ன தெரியுமா பொருள்? எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னு ஓரமா உட்கார்ந்து அழுகாதடா, எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னு வாய் விட்டு மனம் விட்டு சிரி என்கிற பண்பாட்டை சொல்லி தந்தது தமிழ் பண்பாடு. அதுல எனக்கு ரெண்டு விஷயம் நான் சொன்னேன், வாய் விட்டு சிரி, மனம் விட்டு சிரி. இன்னைக்கு பல பேர் வாய் விட்டு சிரிக்கிறோம், நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் எத்தனை பேர் மனம் விட்டு சிரிக்கிறோம். ஆனால் அடுத்தவருக்கு கொடுப்பதால் வருவது இன்பம்னா, ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்குனா. எது இன்பம், எது புகழ்? நான் மேடையிலே பேசுவது புகழா? ஆயிரக்கணக்கான பேர் கைத்தட்டுவது புகழா? பொது தேர்வில தேர்ச்சி பெற்று முதல் மதிப்பெண் மாநிலத்தில் எடுப்பது புகழா? ஒலிம்பிக்கிலே தங்கப்பதக்கம் பெறுவது புகழா? இத்தனை கேள்வி. வள்ளுவன் சொல்லிட்டான், இது எதுவுமே புகழ் இல்லடா, இதை பெருமை, பாராட்டு, கைத்தட்டு என்று வைத்துக்கொள். ஆனால் எது தெரியுமா புகழ்? இல்லாத ஒருவன் வந்து நிற்கிற பொழுது அவனுக்கு நீ ஒரு பொருளை கொடுத்தால் அந்த வறியவன் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது மகிழ்வானே, அந்த கொடையாளனாக இருக்கிற பொழுது நீ பெறுவது மட்டும்தான் புகழ் என்பதை ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குங்கிற குறள் அழகா சொன்னான். ஒரு குறள் ஏகதேச உருவக அணி, கடவுள் வாழ்த்துல நிறைவு குறள் 10வது குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனினுடைய திருவடிகளை சேர வேண்டும், அவருடைய திருவடிகளை தெப்பமாக இறுக பற்றி கொண்டவன் தான் பிறவியாகிய பெரிய கடலை கடப்பான். இல்லைன்னா கடக்கவே முடியாது.
அழகா ஒரு கதையில சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஞானி, கற்றறிந்த ஞானி, படித்த மேதை. அவர் ஒரு நாள் இந்த கரையில் இருக்கிற நான் அந்த கரைக்கு செல்ல வேண்டும், படகோட்டியை பார்த்து படகை செலுத்தி என்னை கொண்டு போய் விடுனா. படகோட்டி சொன்னா, என் தொழில் அதுதான், நல்லா ஏறிக்கிங்கய்யா, உங்களை அந்த ஊரில் போய் அந்த கரையில் விட்டுடுறேன் என்று படகை ஓட்டுனான். படகு சவாரி செய்யும் போது பொழுதுபோக்குக்கு ஏதாவது பேசணும்ல, அதனால இந்த படகோட்டியை பார்த்து இந்த ஞானி சொன்னார், ரிக் ஜாம யசூர் அதர்வன 4 வேதங்கள் இருக்கிறதே உனக்கு தெரியுமான்னார். படகோட்டி அடக்கத்தோட சொன்னா, ஐயா நான் படகோட்டி, படிப்பறிவில்லாதவன், 4 வேதம் தெரியுமான்னு கேட்டீங்கல்ல, அப்பதான் வேதம் 4ன்னு எனக்கு தெரியும், எனவே எனக்கு வேதங்கள் தெரியாதுன்னா. அப்படியா? அப்படியானால் நீ உன் வாழ்க்கையிலே கால் பகுதியை இழந்து விட்டாயினார். ஒரு பெரிய ஞானி சபிக்கிறாரே என்று வருத்தப்பட்டு பட்டு இவன் பயணிக்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே படகு போய் கொண்டிருக்கிறது. அடுத்த கேள்வி, வானவியல் சாஸ்திரங்கள் நுட்பங்கள் தெரியுமா? ஐயா நான் படகோட்டி, படிப்பறிவில்லாதவன், எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்படியா? அப்படியானால் நீ உன் வாழ்க்கையிலே அரை பகுதி இழந்து விட்டாயினார். அடுத்து கொஞ்சம் தூரம் படகு அப்படியே நகர்ந்து செல்கிறது. அடுத்து கணித நுட்பங்கள் தெரியுமா? ஐயா நான் படகோட்டி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. கணித நுட்பங்களும் தெரியாதா? நீ உன் வாழ்க்கையிலே முக்கால் பகுதி இழந்து விட்டாயினார். இப்ப நடு ஆற்றங்கரைக்குள் கடலுக்குள் அந்த படகு செல்லுகிறது. இவ்வளோ நேரம் ஞானி கேள்வி கேட்டார். இப்போது ஞானியை திரும்பி பார்த்து படகோட்டி கேட்டான், ஐயா ஞானி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாது, மன்னித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் முழு பகுதியையும் இழந்து விட்டீர்கள் என்று சொல்லி அவன் கரை சேர்கிறான். இப்ப இறைவனின் திருவடிகளை கரை சேர்கிறவர்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்தார் இறைவனடி சேராதார்னா. நான் என்னுடைய மாணவ பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வரி, ஒரு கேள்வி. வள்ளுவன் கேட்ட முதல் கேள்வி குரட்பா 2 அருமையா கேட்பார். கற்ற அதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நீ கற்று என்னடா பயன்? தூய்மையான அறிவின் வடிவினனாக இருக்கிற இறைவனுடைய திருவடிகளை அல்லது பெரியவர்களின் திருவடிகளை வணங்கவில்லை என்று சொன்னால் நீ கற்று என்ன பயன்? இதைதான் பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன். நீங்கள் பரிசு பெறுகிற பொழுது ஏதேனும் பரிசு பொருள் கொடுப்பார்கள், நீங்க மேடையில மகிழ்வோடு போய் பெறுவீர்கள். அந்த பரிசு பொருளின் கணம் உங்கள் கைகளில் ஏறலாமே தவிர ஒரு கணமும் அது தலையிலே ஏறி தலைக்கணமாகிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். அப்ப இறைவன் திருவடி, பெரியவர்களை மதிக்கக்கூடிய மாண்பு வள்ளுவன் அவ்வளவு அழகாக அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தொடங்கி ஊழில் பெருவழி ஆவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று அறத்துப்பாலை 380 குரட்பாக்களிலே நிறைவு செய்கிறான். பிறகு இறைமாட்சி அதிகாரம் 39 தொடங்கி கயமை வரை பொருட்பாலிலே 70 அதிகாரங்களை தலைவினுடைய வாழ்வியலை இன்பத்துப்பாலிலே 25 அதிகாரங்கள் தகையணங்குறுத்தலிலே தொடங்கி ஊடல் உவகை வரை பேசுகிறான். ஆக 1330 குரட்பாக்களும் எதை எப்படி தொட்டு எப்படி பார்த்தாலும் புதிய புதிய செய்திகளை அன்றைக்கு வள்ளுவன் சொன்னதை நாம் இன்றைக்கும் கடைபிடிக்கக்கூடிய அளவு வாழ்க்கையினுடைய தத்துவங்களை சொல்கிறது. இது புத்தக கண்காட்சி வந்திருக்கிறோம், புத்தக காட்சி. அழகா சொல்லுகிறார். நட்பை பற்றி புத்தகத்தோடு ஒப்பிட்டு வள்ளுவன் சொல்லுகிறான். நவில் தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு. பண்புடையாளருடைய தொடர்பு எத்தகையது? இனிக்க இனிக்க சுவைக்க சுவைக்க படிக்கிற அந்த புத்தகத்தோடு கொண்டிருக்கிற உறவுங்கிறார். செட்டிநாட்டு கவிஞர் கண்ணதாசன் தான் புத்தகங்களை பற்றி சொல்லுகிற பொழுது அழகா சொல்வார். புத்தகங்கள் அறிவுக்கே உணவை ஊட்டி புதிதான காட்சிகளை மனத்தில் ஏற்றி வித்தகனாய் செய்யும் என இலக்கியத்து வேலைக்குள் அடியெடுத்து வைத்துடாது. நத்துமன பசிதீர படித்து பார்த்து நாலைந்து பேர்களுக்கு விளக்கி கூறின் அத்தனையும் அறிவாகி மனத்தில் ஏறும் அறிவாளி எனும் பெயரை உலகம் நல்கும். அவ்வளவு அருமை. கண்ணதாசனுக்கு எத்தனையோ பண்பு இருக்கிறது. ஆனாலும் ஒரு பாடலாசிரியர் கண்ணதாசன் காரைக்குடி அவன் பேரை சொல்லி டேஷ் என்று பாடினார். ஆனால் இன்னொரு கவிஞன் வேடிக்கையா அதற்கு பதில் சொல்வதை போல கவிதை எழுதினான். கண்ணதாசன் காரைக்குடி அவன் பேரை சொல்லி டேஷ், அதுக்கு அவன் எழுதினா கண்ணதாசன் கவிதை பாடுவார், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். கண்ணதாசன் குடித்து விட்டு கீழே போட்ட மதுப்பாட்டில் கவிதை பாடியது. கண்ணதாசன் குடித்து விட்டு கீழே போட்ட மதுப்பாட்டில் கவிதை பாடியது. கண்ணதாசா கண்ணதாசா என்னை குடித்தவர்களெல்லாம் ஆடினார்கள், நீ மட்டும் தானே பாடினாய். கண்ணதாசா கண்ணதாசா என்னை குடித்தவர்களெல்லாம் ஆடினார்கள், நீ மட்டும் தானே பாடினாய். வள்ளுவன் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு செய்தியும் அவருடைய ஒவ்வொரு குரட்பாக்களும் அவ்வளவு அருமையானது. வாழ்வியலுடைய தத்துவங்களை எடுத்துச் சொல்வதைப் போல அவர் பாடுகிறார். நிறைய மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்ற ஒற்றை குறளில் இருக்கிற அறங்கள்லாம் சிறந்த அறம் எது? மனதளவில் குற்றமில்லாமல் இருப்பது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்ற ஒரு குறள் படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் அதை விட வெற்றி வேற என்ன இருக்கு? ஒவ்வொரு நிலையிலையும் மக்கட்பேறு என்று பாடுகிறார். பெருமவற்றுள் யாமறிவதில்லை. வள்ளுவன் 1330 குறட்பாக்களில் பல உவமைகளை கையாண்டிருக்கிறார், பல ஒப்பீடுகளை கையாண்டிருக்கிறார். ஆனால் வள்ளுவன் தன்னையே ஒப்பிட்ட இடங்கள் திருக்குறளில் 3 இடங்கள். அதில் ஒன்று முதலாவது இடம் அதிகாரம் 7 மக்கட்பேறு முதல் குறட்பா, பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற.
நான் கண்டவற்றுள் அறிவிற் சிறந்த குழந்தைகளை பெறுகின்ற செல்வம் இருக்கிறதே, அதை போல வேறு செல்வம் உலகத்தில் இல்லைங்கிறான். அடுத்தது அதிகாரம் 30 நிறைவு குரட்பா 300வது குறள். அதில் அழகா சொல்லுகிறார், யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை, நான் கண்டவற்றுள் உண்மையை போல வேறொன்று இல்லை, யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என்கிறார். திருப்பி அதிகாரம் 108 கயமையில கயவர் அவர் அன்ன ஒப்பார் யாம் கண்டதில். கீழ்மக்கள், கீழ்குணமுடையவனும் மனிதர்களும் கண்களால் கால்களால் உறுப்பு ஒத்து ஒரே மாதிரி தான் காணப்படுவார்கள். ஆனாலும் அவர்களுக்குள் வேறுபாடு இருக்கிறது, அதை நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று வள்ளுவன் தன்னையே ஒப்பிட்ட இடம் 3. அதில் அந்த மக்கட்பேறு மிக அற்புதமான இடம். அடிக்கடி பயன்படுத்துகிற குடும்ப உறவுகளில் நாம் சொல்லி தீர்க்க வேண்டிய 3 குரட்பா, எல்லோரும் தெரிந்த குரட்பா. ஈன்ற பொழுதில் பிரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகன் தந்தை காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று 3 குறள் ஒரு குழந்தையினுடைய வளர்ப்புக்கு. ஒரு தமிழகத்தில் ஒரு கிராமப்புறத்தில் படித்து, கிராமத்தில் அரசு பள்ளியிலேயே படித்து, இந்த அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் நிறைய வேறுபாடு இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் நான் விகடனில் எழுதியிருந்தேன், நானே கேள்வி நானே பதில் என்ற பக்கத்தில் எனக்கு தெரிந்து ஒரே ஒரு வேறுபாடு தான். அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் பல வேறுபாடு இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். என்ன வேறுபாடுனா, அரசு பள்ளியில் ஆசிரியரெல்லாம் பணக்காரர், மாணவர்கள் ஏழை. தனியார் பள்ளியில் மாணவர்களெல்லாம் பணக்காரர், ஆசிரியர் ஏழை. இதை தவிர பெரிய வேறுபாடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று நான் எழுதியிருந்தேன். நானே கேள்வி நானே பதில். நான் அரசு பள்ளியில் படித்தவன், தனியார் பள்ளியில் பணி செய்கிறவன். அதனால் இதை எழுதுகிற தகுதி எனக்கு இருக்கிறது. ஆக இந்த கிராமத்தில், கிராம சூழல்ல, இந்த குடும்ப உறவு குரலுக்காக சொல்லுகிறேன். படித்த ஒரு பையன் பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம். முதல் மாத சம்பளம் வாங்கினவுடனே அவன் தன்னுடைய முதலாளி எம்டிட்ட போய், எனக்கு ஒரு 2 நாள் விடுப்பு வேணும், கிராமத்தில் இருக்கிற என் தாய் தந்தையை பார்த்து நான் வாங்கிய ஊதிய பணத்தை கொடுத்துட்டு வரணுங்கிறான். அதற்கு அவர் சொல்றார், நீ எல்லாம் படித்த, ஆனாலும் கிராமத்தை புத்தி இன்னும் போகலை. இன்னைக்கு தான் பணத்தை போடுறதுக்கும் மிஷின் இருக்குது, பணத்தை எடுக்கிறதுக்கும் மிஷின் இருக்குது. இதுக்கு எதுக்கு 2 நாள் லீவு? நீ பணத்தை போட்டினா அங்கே இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. சிரிச்சுட்டே சொன்னால், என் கிராமத்து புத்தி எனக்கு மாறல தான், பணத்தை எனக்கு போட தெரியும், ஆனால் என் ஆத்தா பச்சிக்கு எடுக்க தெரியாது. அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள். பக்கத்தில் இருக்கிற படித்த ஒரு பையனை கூட்டிகிட்டு போய் ஏடிஎம் கார்டில் நம்பரை போட்டு, சீக்ரெட் நம்பரை போட்டு, அந்த ஓட்டை ஏடிஎம் மிஷினில் இருக்கிற ஓட்டை கக்கி கையில் வாங்குகிற பணம் வேறு, நானே கொண்டு போய் என் கைகளால் கொடுக்கிற பணம் என்பது வேறு. எனக்கு 2 நாள் விடுமுறை வேணும்னா அவர் ரொம்ப மகிழ்ந்து போனார். விடுமுறை எடுத்துக்க, நீ நல்ல விஷயத்துக்காக கேட்கிறேன்னார். ஓடி வந்தான். அம்மா கையில் தன்னுடைய ஒரு மாத சம்பளம், கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய் கடந்த சம்பளம், அது அப்படியே கண்ணீர் மல்க கொடுத்தா. அம்மா சொன்னா, 10 திங்கள் உன்னை சுமந்து பெற்றவள் நானா இருந்தாலும் கூட உன்னையும் என்னையும் சேர்த்து குடும்பத்தின் ஆலமரமாய் காத்தவன் உன் அப்பா தந்தை. அவன் கையில கொடு, என்னை விட அலாதி சந்தோஷப்படுவார், அவர் கையில கொண்டு போய் கொடுங்கிறான். ஆனா இவன் சொல்லிட்டான், சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவ 600 ஆக்கிடுவா. அதனால அவன் அம்மாட்ட எதுவா இருந்தாலும் உன்னோட தான் டீலிங், அப்பாட்டெல்லாம் கிடையாது, ஓன்ட்ட தான் கொடுப்பேனா. அம்மாவுக்கு ஒரு கட்டத்தில் கோபம், பணத்தை தள்ளி விடுகிறாள். பணத்தை பொறுக்கி எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளை பக்கத்திலே வந்து சொல்லுகிறான், அப்பா கையில சம்பளத்தை கொடு சம்பளத்தை கொடுங்கிற, நான் மாட்டேன் மாட்டேன்னு. ஏன் தெரியுமாமா, நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது பக்கத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் 300 ரூபா ஃபீஸ் கட்டணும்னாங்க. அப்பா பணத்தை கொடுத்து சைக்கிளில் கேரியரில் நான் பின்னாடி உட்காந்துக்குவேன், அழுத்தி கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டார். அடுத்து 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது 500 ரூபா ஃபீஸ் கட்டணும்னாங்க. அப்பா நீ சைக்கிள் அழுத்த வேணாம், நான் ஓட்ட கற்றுக்கிட்டேன், உனக்கு வயசாயிடுச்சு, நானே ஓட்டி போய்க்கிறேன் என்று மிதிவண்டி மிதித்து பயணம் செய்து நான் இந்த 500 ரூபாய் கட்டினேன். 11, 12 படிக்கும்போது 1000 ரூபா கட்ட சொன்னாங்க, நான் கட்டினேன். கல்லூரி படிக்கும்போது நகர பேருந்தில் ஏறி பக்கத்தில் போய் படித்தேன், அங்கே 2000 ரூபா கட்ட சொன்னாங்க, அப்பாட்ட வாங்கிட்டு போய் நான் கட்டினேன். நான் 5ஆம் வகுப்பு வரை, 8ஆம் வகுப்பு வரை, 11வது கல்லூரி படிக்கிற பொழுது 300 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா கட்டணம் அப்பாவிடம் வாங்கிட்டு போனேன். அப்பா கொடுத்தார், நான் வாங்கினேன். அவர் கை மேலே இருந்தது, என் கை கீழே இருந்தது. இன்னைக்கு 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்சதுனால அப்பா கையில போய் சம்பளத்தை கொடுத்தால் கொடுக்கிற என் கை மேலே போய்விடும், வாங்குகிற என் அப்பாவின் கை கீழே வந்துவிடும். ஒரு காலம் என் தந்தையின் கை கீழே வருவதை நான் அனுமதிக்கவில்லை என்று சொன்ன பிள்ளைனா அது குறள் பண்பாடு. திருக்குறள் அவ்வளவு உறவினர்களோடு ஒட்டி வாழ வேண்டும். காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் எப்படி கரைந்து உண்ணுகிறது, அதே காக்காக்கு இன்னொரு பண்பும் இருக்கு. காக்காக்கே 2 பண்பு. பாரதி தான் அழகா சொல்லுவான், எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இறக்கப்பட வேணும் பாப்பா என்று பாப்பா பாட்டிலை சொல்லுவான். அப்ப இந்த காக்காயோட குணத்தை நம்ம கடைப்பிடித்து ஒழுகணும். எப்படி?
வீட்டில் அரிகரண்டியில் சோறை மோந்துட்டு காகா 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 என்று நீங்கள் வைத்தால் அந்த காக்கா தான் மட்டும் உண்ணாது. தன்னுடைய சித்தப்பா காக்கா, பெரியப்பா காக்கா, அண்ணன் காக்கா, அக்கா காக்கா என்று கா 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 என்று கரைந்து உண்ணும். அதே இது வீட்டு வாசல்ல வத்தலை காய போடுங்க, பக்கத்தில் கம்பு குச்சியோட ஒரு பாட்டி காவலுக்கு இருக்கும். யாருக்கும் தெரியாம வந்து காக்கா ஒரு வத்தலை கொத்திட்டு ஓடிரும். அதை காகா என்று கரைந்து உண்ணாது. உற்று கவனித்து பாருங்கள், காலுக்கடியில் வைத்துக்கொண்டு தனிமையிலே போய் உண்ணும். என்ன தெரியுமா வேறுபாடு? அது நாம போட்ட சோறு, எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடலாம், அது புண்ணியம். இது திருடிட்டு போன வத்தல், யாரையும் கூப்பிடக்கூடாது, இது பாவம். புண்ணியத்திலே பங்கு கொடுக்கலாம், பாவத்திலே பங்கு கொடுக்க கூடாது என்கிற தத்துவத்தை காகம் நமக்கு சொல்லி தருகிறது. நிறைவா ஒரே ஒரு செய்தியோட முடிக்கிறேன். வள்ளுவன் சொல்லுவான், இடும்பைக்கே இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். யார் தெரியுமா துன்பத்தை கண்டு துன்பப்பட மாட்டான்? அந்த துன்பமே நம்மை பார்த்து துன்பப்படணும். அந்த முயற்சி தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் ஊழையும் முப்பக்கம் காண்பர்னா ஊழிற் பெருவழி யாவுல என்று 380வது குறளில் வினா எழுப்பிய வள்ளுவன் அவனே விடை தருகிறான். அதிகாரம் 62, ஆள்வினை உடைமை ஊழிற் பெருவழி யாவுலன்னு. நான் செட்டிநாட்டு பகுதியிலிருந்து வருகிறேன். காந்தி மகானுடைய கதையை வில்லுப்பாட்டிலே தந்தவர் எங்களுடைய கொத்தமங்கலம் சுப்பு. அந்த கொத்தமங்கலத்திலே வாழ்ந்தவர் காந்தியினுடைய பாடலை வில்லிசையில் பாடுகிற பொழுது இடையில அழகா ஒரு கதை சொல்லுவார். அது அந்த காலத்து கதை, நீங்க அப்படியே அதை கன்வெர்ட் பண்ணிங்க, இந்த காலத்து கதையா மாத்திக்கிங்க. அப்ப சொல்லுவார், ஒரு பசுமாட்டு மடியில போய் ரெண்டு பெண்கள் பால் அப்படியே கறந்தாங்களாம். அப்ப இந்த பால் நினைச்சுச்சான், நான் இந்த பசுவினுடைய மடியில எவ்வளவு குளிர்ச்சியா நிம்மதியா இருந்தேன், என்ன போய் இப்படி கர கர கரன்னு கறக்குறாங்களேன்னுச்சான். அந்த பாலை கொண்டு வந்து என்ன பண்ணுவோம், கெட்டு போகாம இருக்கிறதுக்கு சூடுபடுத்துவோம். இப்ப பாலை சூடுபடுத்தினாங்களாம் அடுப்புல வச்சு. அப்ப இந்த பால் ரொம்ப வருத்தப்பட்டு, நான் பசுவினுடைய மடியில எவ்வளவு குளிர்ச்சியா தானே இருந்தேன், என்னை ஏண்டா இப்படி சூடுபடுத்துறீங்கன்னுச்சான். திருப்பி அந்த பாலை வெளியில ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி, குளிர்சாதன பெட்டிக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி ஆற வைப்பாங்க. நான் ஏற்கனவே ஆறிதானே இருந்தேன், என்னை இப்படி சுட வச்சு ஆற வைக்கணுமா என்று அந்த பால் வருத்தப்படுமா. திருப்பி அந்த பாலை புளிச்ச மோர் பண்ணுவாங்க. மோராக்கிறதுக்காக உரமோர் ஊத்துறதுன்னு அதில் செய்வாங்க. நான் பாட்டு எவ்வளவு மனம் வீசி கொண்டிருந்தேன், புளிச்ச மோரை என் மீது ஊற்றுகிறார்களே. பிறகு அது வெண்ணெயாக மாறி அதை உருக்கி மித வெப்பத்தில் வாசனை உடைய நெய்யாக்கிடுவாங்க. இப்போ நெய் ஆயிருச்சு, இவ்வளவு கஷ்டமா இவ்வளவு கஷ்டமா என்று அது வருத்தப்பட்டது. நெய்யாக்கிய பிறகு அதை ஒரு ஜாடிக்குள் வைத்து ஜன்னல் ஓரத்தில் வச்சாங்க. இப்போ முதல்ல ரெண்டு பேர் போனா, ஒரு ரெண்டு பெண்கள் அந்த பசுவினுடைய மடியில கறந்தாங்கள பாலை, அவங்க ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. இது அப்படியே பார்த்து ஜாடிக்குள் இருக்கிற நெய் அந்த ரெண்டு பெண்களை பார்த்து, எவ்வளவு நிம்மதியா குளிர்ச்சியா பசுவோட மடியில நான் இருந்தேன், என்னை ஏண்டா இப்படி கஷ்டப்படுத்தி உருமாத்துனீங்கன்னுச்சான். இப்ப அந்த ரெண்டு பெண்கள் பேசிக்கொண்டே போகிறார்கள். பாரு, இந்த பாலுல இருந்து தான் அப்படியே மோர் தயிர் வெண்ணெய் நெய்யின்னு எடுக்கிறாங்க. ஆனா பால் லிட்டரு 4 ரூபா 5 ரூபா, ஆனா அந்த நெய் இருக்கே அது கிலோ 40 ரூபா 50 ரூபா என்று சொன்னதாம். அப்ப அந்த ஜாடிக்குள் இருந்த நெய் நினைத்ததாம், நாம் பசுவின் மடியில் மகிழ்ச்சியாக இருந்த பொழுது நம் விலை 3-4 ரூபாய். இத்தனை வேதனைகளையும் அடைந்து உருமாறி நெய்யாக மாறிய பிறகு நம்முடைய விலை 40-50 ரூபாய். ஆக அந்த விலை உயர்ந்தது போல மனிதனுடைய தரம் உயர வேண்டும் என்று சொன்னால் நாம் பல இன்னல்களையும் இடையூறுகளையும் கடந்து வர வேண்டும். அதான் இடும்பைக்கே இடும்பை விடுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் என்றார். நிலையாமை என்ற அதிகாரத்தில் மிக அழகாக சொன்னார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இதுதான் மனித வாழ்க்கை. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இதுதான் நிலையாமை. இதை கண்ணதாசன் இந்த குறளை உள்வாங்கி கவிதையிலே பாடுகிறான். ஒரு பருத்தி துணி எப்படி உடையாக மாறுகிறது. புதிய உடையாக இருக்கிற பொழுது நாம் மகிழ்ச்சியோடு அணிந்து கொள்கிற அதே உடை 2-3 வருஷத்துல எப்ப வேணாலும் போடுற ட்ரெஸ் ஆயிரும். இன்னைக்கு நாளைக்கு பொங்கல் எடுத்த உடை எப்பயாச்சும் போடுற ட்ரெஸ் 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு எப்ப வேணாலும் போடுற ட்ரெஸ், 5-6 ஆண்டுகளுக்கு பிறகு வீட்டுக்குள்ள மட்டும் போடுற ட்ரெஸ், 10-12 ஆண்டுகளுக்கு பிறகு அது கிழிந்து போய் நஞ்சு போய் இருக்கும். அதை கூட கந்தல் துணியாக பிடி துணியாக சோத்து சட்டியும் குழம்பு பானையும் இறக்குவதற்கு அடுப்பங்கரைக்குள் நாம் பயன்படுத்துவோம். அந்த துணியை பார்த்து நாம் நம்மை பார்த்து ஒரு நாள் உடுத்திய உடை என்று நினைப்போம். இந்த நிலையாமை தத்துவத்தை தான் அதிகாரம் 34 வள்ளுவன் பாடினான். கண்ணதாசன் கவிதையிலே தந்தான். பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பொன்னை போலே அந்த கரிசல் கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து பிரித்து பார்த்து பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு, அதை பிரித்து எடுத்து திரித்த போது சின்ன இலைகளாச்சு, நூல் எனும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நின்றதில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானம் காத்து கொள்ள இடை குலையுமாதர் உடையிலேறி கோல கவிதை சொல்ல உடல் மூடி மறைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்த அடுப்பங்கரைக்கு வந்து, அந்த துணியில் ஒன்று கிழிந்த அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தன்னை நொந்து, வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி.
வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்ன எட்டி. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி என்று சொன்னான். இப்படி எங்கே சென்றாலும் எங்கே போனாலும் வள்ளுவனை கையில் பிடித்து கொண்டு போனால் அவர் உறுதுணையாக இருப்பார். வள்ளுவம் என்பது படித்து இன்புறுகிற நூல் அல்ல, நாம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நூல். 1330 குறளையும் படித்த பிள்ளைகளை பார்த்து நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் 1330 குறள் படிப்பது பெரிதல்ல, ஒரு குறள் படி வாழ்வதுதான் பெரிது என்று சொல்லுவேன். அப்படி எல்லோரும் வாழ்வியல் நூலாக இருக்கிற உலக பொதுமறையை தேசிய நூலாக்க வேண்டும். அந்த முயற்சியோடு இறைவன் திருவருளோடு வள்ளுவனை தெய்வமாய் கொண்டு அவன் கூறிய அறநெறியை வாழ்க்கையில் கடைப்பிடித்து ஒழுகினால் வெற்றி உறுதி என்பதாக சொல்லி அத்துணை பேருக்கும் தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு, திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களை சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை தந்த பப்பாசி அனைத்து உறுப்பினர், பெரியவர், தலைவர், பொறுப்பில் இருக்கிறவர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் இதுவரை இன்புற்று கேட்ட உங்களுக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.